பெரும்பாலானவர்கள் வயதானவர்கள் மட்டும் கிடையாது, இளம் யுவதிகள் கூட கோவிலுக்கு வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
நாங்கள் இப்போ எனக்கு வயசு 63. நான் 30 வயசுல இருந்து இந்த கோயிலுக்கு வரோம். நாங்கள் இருக்கிறது நீர்கொழும்பு கொச்சி கடை.
மணக்காட்டில் எங்களோட சமூகங்களுக்கோ எல்லா சமூகத்துக்கும் அவ எத்தனையோ எங்களுக்கு ஆதரவாக பண்பாக எங்களை வளர்த்திருக்கிறார்.
அதை தொடர்ந்து சிறப்பான பூஜைகள் எல்லாம் இன்றைய நாள் இடம்பெற காத்திருக்கின்றது. முக்கியமா தேருடைய இந்த கயிறெல்லாம் சிறு குழந்தைகள் பிடிச்சு இழுத்து கொண்டு போகும்போது எங்களுடைய பாரம்பரியங்களையும் சரி, வழிபாட்டு முறைகளையும் சரி, ஏதோ ஒரு வகையில நாங்க அடுத்த சந்ததிகளுக்கு கடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம்.
ஏதாவது ஒரு வேண்டுதலை வச்சு நாங்கள் இந்த தெய்வத்தை நாங்கள் நினைச்சோம்னா அந்த வேண்டுதலை கட்டாயம் எங்களோட மணக்காட்டு முத்துமாரியம்மன் நிறைவேற்றி வைப்பா என்பதில் மாற்று கருத்துக்கிடம் இல்லை.
வணக்கம். யாழ் Oliparappu சேனலூடாக மீண்டும் காணொலி வாயிலாக சந்திப்பதில் சந்தோஷம். இன்றைய நாள் காரைநகர் மணக்காடு திருவருள்மிகு தேவி கும்பநாயகி அம்மனுடைய தேவஸ்தானத்தில் நாங்கள் நின்றிருக்கின்றோம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் இந்த ஆலயத்துடைய தேர் திருவிழா இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிகளவான பக்தர்கள் புடைசூழ இன்றைய நாள் இந்த தேர் திருவிழா இடம்பெறுகிறது. எனவே இன்றைய நாள் தேர் திருவிழாவினுடைய காட்சிகள் தொடர்ச்சியாக இன்றைய நாள் காணொலியில் வர காத்திருக்கிறது. தொடர்ந்து உங்களோடு பயணியுங்கள்.
முத்துமாரி அம்மனுக்கு, கும்பநாயகி அம்மனுக்கு, கும்பநாயகி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு.
நிறைய விஷயங்கள் இங்கே வந்திருக்கிற பக்த அடியார்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்ட நேரம் உண்மையிலேயே இந்த கோவிலுடைய வரலாறு பற்றி நாங்கள் கேட்டறிகிறதுக்கு சரியான நபர் இவங்க தான். எனவே இவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம் இந்த ஆலயத்துடைய வரலாறு எப்படியாக இருக்கிறது. வணக்கம் ஐயா.
வணக்கம். நான் தமிழருவி சிவகுமாரன். இந்த ஆலயம் மணக்காடு முத்துமாரி அம்பாள் என்று பெரும்படியாக சொல்லப்பட்டாலும், அதோ அதில் அந்த இருக்கிறதே அந்த தேர்முட்டிக்கு இந்த பக்கம் இருக்கிற கும்பத்துக்குள்ளே, அந்த குடத்துக்குள்ளே அம்பாள் இருக்கிறாள். அதனால் அவளுக்கு கும்பநாயகி என்று ஒரு பேர். அந்த கும்பநாயகி என்ற வரலாறு உலகத்தில் வேறு எங்கேயும் அந்த பேர் கிடையாது. அது ஏன் அப்படி ஏற்பட்டுன்னு சொன்னால், இன்றைக்கு கிட்டத்தட்ட 450 வருஷம் இந்த கோயில் இந்த இடத்துல வந்து, அந்த 450 வருஷத்துக்கு முதல் போர்த்துகீசர் இந்த மண்ணை வந்து பிடித்து ஆண்ட நேரத்தில் பக்கத்தில் வியாவில் ஐயனார் கோயில் என்று ஒரு பெரிய கோயில், மூத்த கோயில், முதல் கோயில். அந்த கோயிலை போர்த்துகீசர்கள் இடித்து அழித்து அந்த கல்லை கொண்டு போய் ஊர்காவத்துறைக்கு பக்கத்தில் கடலுக்குள்ளே இருக்கிற அந்த கடல் கோட்டையை கட்டினார்கள். அப்படி கட்டுகின்ற அந்த நேரத்தில் எல்லா மக்களும் அல்லோல கல்லோலப்பட்டு தாங்கள் வழிபட்ட அந்த ஐயனார் கிணத்துக்களை தூக்கி போட்டார்கள். அந்த ஆலயம் இடிபட்டு அந்த கல்லுகள் சிதறிப்போன உடனே இயற்கையினுடைய தாங்க முடியாமல் வெப்பு நோய், அம்மை நோய், பொக்குளிப்பா நோய் காரைநகர் மக்களை முழுக்க பிடிச்சு ஆட்டியது. அந்த வெம்மை நோயினால போர்த்துகீசர்களே கொத்து கொத்தாக செத்து போனார்கள். அப்படி செத்த நேரத்தில் இந்த மக்கள் அங்கிருந்து ஓடி வந்து இந்த இடம், இது மணல் காடு என்று பெயர், இங்கே இருக்கிறதுக்கு அவர்களுக்கு சுகமாக இருந்திருக்க வேண்டும். இந்த இடத்திலே அவர்கள் ஒரு கோயிலை கட்டி, ஒரு சிறு குடிசையில கோயிலை கட்டி அம்பாளை இங்கே வைத்து வழிபட்டார்கள். மெல்ல மெல்ல அந்த வழிபாடு உயர்ந்து ஆலயம் பெருசாகியது. இப்படி முத்துமாரி அம்பாளை வைத்து வழிபடுவது எல்லா இடத்துலையும் நடக்கிறதா. ஆனால் கும்பநாயகி என்று ஏன் பேர் வந்தென்று சொன்னால், மூலஸ்தானத்தில் வழக்கமாகவே ஒரு ஆலயத்தில் கருங்கல் விக்கிரகம் தான் வைப்பார்கள். ஆனால் இங்கே வழக்கத்துக்கு மாறாக ஐம்பொன் விக்கிரகம் அம்பாளை இன்றைக்கும் நீங்கள் பார்க்கிறீர்கள், எழுந்தருளி வர்ற அதே விக்கிரகம், அந்த விக்கிரகத்தை வைத்து வழிபட்டார்கள். ஆலயத்தில் ஒரு வருஷத்தில் இந்த மகோத்சவம் 10 நாள் நடக்குமே, 10 நாள் 15 நாள் நடக்கும். அந்த நேரத்தில் அந்த மூலஸ்தானத்தில் இருந்த அந்த ஐம்பொன் விக்கிரகத்தை தான் தூக்கி கொண்டு வீதி வலம் வருவார்கள். ஒரு நாளைக்கு 2 தரம் வருவார்கள். அப்போ அந்த நேரத்தில் அந்த மூலஸ்தானம் வெறுமையாக போய்விடும். அப்படி இருக்கக்கூடாது, மூலஸ்தானம் வெறுமையாக இருக்கக்கூடாது. அதனால் என்ன செய்தார்கள், ஒரு கும்பத்தை, ஒரு நிறகுடத்தை மூலஸ்தானத்தில் வச்சு அதுக்கு அம்பாளை ஆவாகனம் பண்ணி கும்பத்திலே அந்த நாயகி எழுந்தருளச் செய்தார்கள். அதுதான் அந்த கும்பத்துக்குள்ள அம்பாள் இருக்கிறாள். அந்த கும்பத்தின் வடிவத்திலே அம்பாள் எழுந்தருளி இருந்ததனால அவளுக்கு கும்பநாயகி என்று பெயர். அப்படி எவ்வளவு வருஷம் இருந்திருக்கிறான்டா, கிட்டத்தட்ட 350 வருஷம் அப்படித்தான் நடந்திருக்கு.
1903ஆம் ஆண்டு தான் முதல் முதல் அது இவ்வளத்துக்கும் நல்ல வசதியுள்ள மக்கள் இங்கே இருக்கிறவர்கள். என்ன காரணத்தினாலேயோ அம்பாள் கும்பத்திலே தான் தான் இருக்க விரும்பி இருக்கிறாள். 1903ஆம் ஆண்டு தான் அந்த மூலஸ்தானத்துக்கு கருங்கல் விக்கிரகம் வந்து நிரந்தரமாக, அதுக்கு பிறகு அந்த ஐம்பொன் விக்கிரகத்தை, பஞ்சலோக விக்கிரகத்தை வசந்த மண்டபத்துக்கு கொண்டு வந்து எழுந்தருளை செய்தார்கள். இதுதான் அந்த கும்பநாயகி என்று இன்றைக்கு 480 வருஷம் இங்கே அந்த அம்பாள் வந்து அப்படி ஒரு மூத்த ஆலயம். வணக்கம்.
உங்களுடைய அந்த பொன்னான நேரத்தை இந்த அதுவும் திருவிழா நடந்திருக்கிற காலப்பகுதியில நாங்க கேட்டதுக்கு இணங்க நிறைய விஷயங்களை சொன்னதுக்கு நன்றி.
தேரேற வருகிறாள் அம்மா வருகிறாள். தங்கரத கொம்பனை முருகுவான தலதலையின பிறவை விடும் கம்மலான துணங்கு வைடூரிய பொற்சிமிக்கியான சொல்லொரு மூக்குத்தி முத்துச்சுடர் விட்டான சங்கமிகு விடையின்றி பாவாடையான தார்குழலில் வண்டினங்கள் சப்தித்தான பங்கைய வாவிகள் தெரியும்.
மணக்காட்டிலே எங்களோட சமூகங்களுக்கோ எல்லா சமூகத்துக்கும் அவ எத்தனையோ எங்களுக்கு ஆதரவாக பண்பாக எங்களை வளர்த்திருக்கிறார். ஏனென்றால் அவ ஒரு புதுமையான தெய்வம். அவ இந்த இடத்திலே எங்களுக்கு குடியிருந்து எங்களோட மக்கள் எல்லோரையும் நல்வழிப்படுத்தி இருக்கிறார்.
இந்த தேரை இழுப்பதற்கு எவ்வளவு கால அவகாசம் என்று ஒன்று இருக்கிறது. ஒருவர் தேரினுடைய வடத்தை பிடித்தால் அந்த தேர் வடத்தை 3 முறை அந்த தேரினுடைய சில்லு சுழலும் வரை, அந்த 3 தரம் அந்த தேர் சில்லு சுழலும் வரை பற்றிவிட்டு மற்றவர்களிடம் கையளித்தால் எல்லாருக்கும் அந்த தேரை இழுக்கின்ற அந்த பாக்கியம் கிடைக்கும். அதனாலேதான் தேரை தேர் திருவிழா காணுவது என்பது அந்த தெய்வத்தினுடைய.
அன்பான அடியவர்களே, எக்காரணம் கொண்டும் ரெண்டு கையாலே தேங்காயை தூக்கி தலைக்கு மேலே அடிக்கக்கூடாது. அது வேறொரு நிகழ்விலே தான் தலைக்கு மேலே தேங்காய் உடைக்கிறது. தயவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற கல்லிலே ஒரு கையாலே தேங்காயை எடுத்து சிதறு தேங்காய் உடையுங்கள். சிதறு தேங்காய் பற்றி சொன்னோம். தயவு செய்து கும்பநாயக முத்துமாரி அம்பாளுடைய கோவிலிலே தேங்காய் உடைப்பவர்கள் ஒரு கையாலே மட்டும் தேங்காயை எடுத்து சிதறு தேங்காயாக உடையுங்கள். தலைக்கு மேல தேங்காய் கொண்டு போய் உடைக்கிறது எங்களுடைய மரபல்ல.
குடும்பத்தோட ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்க. எவ்வளவு காலமா ஆலயத்துக்கு நீங்க வாரீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமா இங்கே இருக்கிறோம். இந்த கோயிலை 25 வருஷமா வந்து கும்பிட்றோம் நாங்கள்.
அப்ப சின்ன வயசுல இருந்து அம்மனை பாக்குறதுக்காக வழிபடுறதுக்காக வாரீங்க. அம்மனுக்குன்னு சனி சிறப்பான நிறைய விஷயங்கள் வரலாறுகள் இந்த கோயிலுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். சின்னதுல இருந்து நீங்க இங்க இருக்கிறதால அப்படி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? புதுமையான விடயங்கள்.
நிறைய புதுமையான விடயங்கள் இருக்கின்றன.
குறிப்பாக நாங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதலை வச்சு நாங்கள் இந்த தெய்வத்தை நாங்கள் நினைச்சோம்னா அந்த வேண்டுதலை கட்டாயம் எங்களோட மணக்காட்டு முத்துமாரியம்மன் நிறைவேற்றி வைப்பா என்பதில் மாற்று கருத்துக்கிடம் இல்லை. அதனால் எங்களுக்கு நாங்கள் எங்களோட உயிர் மூச்சிருக்கு நினைவு இந்த அம்மனை நாங்கள் காலாதி காலமாக கும்பிட்டு கொண்டே வருவோம்.
கும்பநாயகி முத்துமாரி அம்மனுக்கு, கும்பநாயகி முத்துமாரி அம்மனுக்கு, கும்பநாயகி அம்மனுக்கு. தேரேறி வருகிறார் எங்களுடைய தாய், தேரேறி வருகிறார் எங்களுடைய தலைவி, தேரேறி வருகிறார். ஈழத்து சிதம்பரத்தை தன்னகத்தே கொண்டவள், சிதம்பரத்திலே ஆடிக்கொண்டிருக்கிற ஆடல் அரசன் அல்லவா, அவனுடைய நெஞ்சிலே இருப்பவன் தான் கும்பநாயகி. ஆமாம், எல்லோரும் சொல்லுங்கள், கும்பநாயகி முத்துமாரி அம்மனுக்கு.
நாங்கள் இப்போ எனக்கு வயசு 63. நான் 30 வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு வாரோம். நாங்கள் இருக்கிறது நீர்கொழும்பு கொச்சிக்கடை. அங்கே இருந்து திருவிழாக்கு வாரோம் நாங்கள்.
உங்களோட சொந்த இடமே?
சொந்த இடம் காரணம் வேதரடை சிவன் கோயில்கிட்ட.
அப்பா 30 வருஷமா கொழும்புல இருந்து இங்க வாரீங்க ஆலயத்துக்கு. என்ன காரணத்துக்காக இவ்வளவு கோவில் கடந்து இவ்வளவு அம்மன் கோவில்கள் தாண்டி நீங்க வாரதுக்கு?
அவன் வலிமையும் சக்தியும் கூட இருக்கிற காரணத்தால் நாங்கள் இந்த அம்மனை வந்து தரிசிக்க வாரோம். அவள் அவ்வளோ வலிமை மிகுந்த தெய்வம். சொன்னால் கண் கலங்குது, அந்த அளவு சக்தி மிகுந்த தெய்வம்.
இல்ல, இவ்வளத்துக்கு எமோஷனல் ஆகுற அளவுக்கு உங்களோட வாழ்க்கையில அப்ப அம்மனுடைய தாக்கம் இருந்திருக்கு.
ஆக்கவில்லை, அவ கேட்ட வரம் தருவா. அவள் அந்த மாதிரியான ஒரு தெய்வம். கண் கலங்கினால் அதுக்கு மறுமொழி தந்து தான் அனுப்புவா. எவன் கண் கலங்கி வாரானோ அவனுக்கு நல்ல இது கொடுப்பா. அவள் அப்படியான ஒரு தெய்வம். அதனால தான் நாங்கள் இங்கே வாரினாங்கள், எங்கள் இந்த மக்களும் வாரார்கள். கொச்சிக்கடையிலேருந்து 30 வருஷம் இங்கே வாரினாங்க. நாங்களோட இடம் காரைநகர் வேதரடைப்பு. நாங்கள் கல்யாணம் முடிக்காமல் குமார் பிள்ளையில கோயில்களுக்கு வார இல்லை. கல்யாணம் முடிச்சு 22 வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு வந்து கொண்டு இருக்கிறோம். 22 வயதுலேருந்து 63 வரைக்கும் வந்து கொண்டு தான் இருக்கிறோம். பிரச்சனை சூழ்நிலை காரணமாக அங்கால போனாங்க. போய் இப்போ அங்கேயே எங்களுக்கு இடங்கள் சொந்த பந்தமாக இருக்கிறதுல நாங்கள் அங்கே இருக்கிறோம். வந்து அம்மனை தரிசிக்க இங்கே வாரோம். எங்களுடைய மக்கள், எங்களோட சகோதரங்கள், தாய் பிள்ளைகள் எல்லாரும் வந்து பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாரும் இங்கே வந்திருக்கிறோம். வந்து நாங்கள் அம்மனை வழிபாடு செய்து தரிசனம் செய்து போகிறோம்.
அப்ப குடும்பத்தோட வாரீங்களா எல்லாருமா சேர்ந்து?
ஓ, எல்லாரும் சேர்ந்து குடும்பமாக வாரினாங்கள். இவன் மகள் வந்திருக்கிறா, மருமகள் பேர பிள்ளை வந்திருக்கணும், மகள் இந்த பேர பிள்ளைகள் 2 பேர் வந்திருக்கணும். இந்த இவர் ரெண்டாம் திருவிழாக்கு வந்து கும்பிட்டுட்டு போயிட்டார். நாங்கள் இப்போ அதே சரியாக வாரினாங்க. இப்போ காலில் பிரச்சனை இயலாது, சுகம் இல்லை. அந்த இதோடும் இந்த விரவேணும் கோயிலுக்கு அம்மனை தரிசிக்க வேணுமென்று வந்தேன். வந்தால் அவ்வளோ நல்ல பலன் இருக்குது, வெற்றி இருக்குது, அவ்வளோ கண் மிகுந்த தெய்வம், மறக்க முடியாது. சக்தியின் திருவிளையாடல், சக்தியின் அருள் என்றைக்கும் மறக்க முடியாது.
இது சக்தி இந்த திருவருள் தான் நீங்கள் வந்து என்னோட கதைக்க வந்தது. நான் இப்போ காலையிலான் இருந்தேன். நான் ஒரு 5 நிமிஷத்தில் வலிக்கிட்டு தான் ஆட்டோவில் இந்த இடத்துக்கு வந்தேன். நான் ஏழாவது தன்மையில யாழ்ப்பாணத்தில் இருந்து அவன் ஒரு வலிமை இந்த தெய்வன் டிவியில் பார்த்து கொண்டிருந்தான். எனக்கு அங்கே இருக்க முடியல. உடனே விளக்கிட்டு வந்துட்டேன். அவ்வளவுக்கு தெய்வத்தின் சக்தியை மெச்சவன். தேவியின் திருவிளையாடல், தேவியின் திருவிளையாடல்.
இல்ல சொன்னதுதான். இங்க வந்து கேட்கிற ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அந்த கண் கலங்குது. ஏண்டா இந்த அம்மாளுடைய அந்த அந்த கண் பார்வை தங்களுக்கு கிடைக்குது, நான் என்ன கேட்டாலும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். கொழும்புல இருந்து 1 வருடம் 2 வருடம் கிடையாது, 30 வருடங்களாக அம்பாலை பார்க்கறதுக்காகவே குடும்பத்தோடு வரக்கூடிய எப்படியான பக்தர்களை சம்பாதிச்சு வச்சிருக்குது. இத்தனை பக்தர்களை கோவிலுக்கு கூப்பிட்டு கொண்டிருக்கிறது தான் இந்த அம்பாளுடைய அதி சிறப்பு வாய்ந்த விஷயமா இருக்குது.
பக்திபூர்வமான வழிபாடு அல்லவா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே சங்கார தொழிலை நிறைவேற்றுவதற்காக தாய் தன்னுடைய விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் சகிதமாக தேரேறி வருகின்ற திவ்யமான திருக்காட்சியை நாங்கள் பார்க்கிறோம் அல்லவா? சங்கார தொழில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வணக்கம் ஐயா.
நாங்கள் 12 வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு வந்து கொண்டே இருக்கிறோம். எங்களோட சொந்த இடம் இங்கே காரைநகர் தான். மற்றது இப்படியே தான் திருவிழா நடக்குது. ஆனால் இந்த ஐயா தான், இந்த சம்பந்தர் குருக்கள் ஐயா அவற்ற தகப்பனார் காலத்தில் இருந்தே நடக்குது. ஆனால் நல்ல விமர்சையாக நடக்குது.
பொதுவா இந்த ஆலயத்துல நிறைய பழமையான வரலாறுகள் இருக்கு. அதே நேரத்துல அப்ப என்ன விஷயங்களை தொண்டு தொட்டு பின்பற்றினார்களோ அதே சடங்குகளை இப்ப வரைக்கும் பின்பற்றதா நான் அறிஞ்சு கொண்டேன்.
ஆமாம், அதே இதுதான் பின்பற்றினோம். எந்த விதமான
என்ன மாதிரியான சடங்குகள் இங்க அதிகமா பின்பற்றப்படுது?
இந்த மாதிரியான எல்லா பருவ திருவிழா இருக்குது. மற்றது இப்போ கொடியேற்றம் 15 நாளைக்கு நடக்குது. மற்றது எல்லாமே இந்த பழைய இதுகள். மற்ற மாதப்பிறப்புக்கு மிகவும் விசேஷமாக இருக்கும். இப்படி ஒரு 40-50 அரிச்சனை தட்டு வந்து கொண்டிருக்கும். இங்கே இந்த கிராமத்தில் உள்ளவ நிறைய அந்த காலத்துலேருந்தே அப்படித்தான் நடக்குது.
திருவிழா காலங்கள்ல வேற இடங்கள்ல இருந்தும் இங்க வர்ற பக்தர்கள் அதிகம்.
ஓ, தேருக்கு வேறு இடங்கள்லேருந்து வராங்க. மூளாய், புன்னாலை, சித்தங்கேணி அந்த பக்கத்துலேருந்து வருவாங்க. இன்னும் தான் கொஞ்சம் நிறைய சனம் வந்து கொண்டிருக்கும்.
முக்கியமா இந்த ஆலயத்தை பற்றின வரலாறுகள் அறியேகம் இந்த வேட்டை திருவிழா இன்னும் அதிக சிறப்பா இடம்பெறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓ, முந்தநாத்து இடம் பெற்றது சிறப்பாக இருந்துச்சு. அங்கே இந்த மாதாங்கோயில் அங்கே தான் போய் வேட்டை திருவிழா நடந்தது. அங்கே நிறைய சனம் அன்றைக்கு நல்லா துப்புரவு பண்ணி எல்லாம் நல்லா இருந்துச்சு.
நன்றி ஐயா.
ஐயா நல்லா.
பொதுவாகவே இந்த ஆலயத்துக்குன்னு தனி சிறப்பான வரலாறுகள் இருக்கு. அதுல முக்கியமாக நான் ஆரம்பத்துல சொன்னது போல ஒரு பழமையான வரலாற்றை கொண்ட ஆலயம். இந்த யுத்த கால பகுதியிலும் அதிகளவான பக்தர்கள் சில காலங்கள்ல இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பங்குனி திங்கள் முதலாம் நாள் இந்த ஆலயத்துடைய திருவிழா தொடங்கும். சென்ற 15ஆம் திகதி தொடங்கிய திருவிழா தொடர்ச்சியாக 15 நாட்கள் இடம்பெறும். அந்த 15 நாட்களும் சிறப்பானதாக இடம்பெறும். அதுல முக்கியமாக 26ஆம் திகதி இடம்பெறுகின்ற இந்த வேட்டை திருவிழா என்று சொல்லப்படுகின்ற நிகழ்வு இன்னும் அதிகளவான பக்தர்களோடு இடம்பெறும். அந்த இருள் வேளையில இங்க இருக்கின்ற அம்மன் இங்கிருந்து தேர்ல மிக முக்கியமாக குதிரையில ஏறி இந்த ஊரை சுற்றி வலம் வருவதோடு அம்மன் ஆலயம் ஒன்று இருக்கின்றது. வயல் காணிகளுக்குள்ள அந்த ஆலயத்துக்கு சென்று அங்கு தன்னுடைய வேட்டை நிகழ்ச்சிகளை நடத்திவிட்டு மீண்டும் ஆலயத்துக்குள்ள வரக்கூடிய சிறப்பான சடங்குகள் எல்லாம் பின்பற்றப்படுகின்றது. அதே நேரத்துல இந்த கோவிலுக்கென்று தனி சிறப்பான சடங்குகள் இருக்கிறது. நாங்க எப்பவுமே இந்த கோவில்களுக்கு செல்கின்ற நேரத்துல தேங்காய்களை இரண்டு கைகளால உடைக்கிறது, இல்லாட்டி சும்மா தட்டி உடைத்துட்டு போகக்கூடிய நிகழ்வுகள் இருக்கும். ஆனா இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில நீங்க சிதற தேங்காயா உடைக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் இருக்கும். ஏன்னா இங்க வந்திருக்கின்ற எல்லா பக்தர்கள்ட்டையும் கேட்டு தெரிந்ததும் ஆலய நிர்வாகிகள் சொன்ன விஷயம், தேங்காயை நீங்க சாதாரணமா உடைக்காதீங்க, சிதறு தேங்காயா உடைக்கிற மூலமாக உங்களுடைய பாவங்களும் நீங்க வேண்டி இருக்கக்கூடிய நிகழ்வுகளும் இன்னும் அதிகமாக அரங்கேறும், கடவுள்கிட்ட போய் சேரும் என்ற அளவுக்கு பழமையான சில சில பண்புகளை இப்ப வரைக்கும் இந்த ஆலயம் கொண்டிருக்கிறது. அதால தான் அதிகளவான பக்தர்கள் நம்பிக்கையோடு வருவதையும் பார்க்க முடிகிறது.
நான் உண்மையிலே கொழும்புல இருக்கிறேன். கொழும்பு திருகோணமலை.
அப்போ இந்த கோயிலில் ஏன்னா எனக்கு முன் வீட்டில் இருக்கிறவே காரைநகர். அப்போ ஒருக்கா வந்து முந்தி இங்கே வந்தேன், சிவன் கோயிலுக்கு வரையக்கில்ல வந்த இடத்த பார்த்தேன், கொஞ்சம் பிடிச்சி கொண்டது. உண்மையில் வந்து நான் திருகோணமலை பத்ரகாளி அம்மன் டிவோட்டி. முதலாந்தேதி அன்றைக்கு அங்கே கொடியேறுது, அதுக்கு ஒருக்கா வந்துட்டு போவோம்னு போட்டு.
இல்ல, கொழும்புல இருந்து இவ்வளவு தூரம் நீங்க வந்திருக்கிறீங்க. இது எதுவும் கேட்டதால வந்தீங்களா இல்லாட்டி வரணும்?
இல்லை, எனக்கு வரணுமெண்டு அருள் கிடைச்சிருக்கு. அப்போ நினச்சா போல் பிரச்சனை இல்லை. எல்லா கோயிலுக்கும் போகணும். அதிகமாக திருகோணமலையில் அங்கே சல்லியம்மன் கேள்விப்பட்டிருப்பீங்க. மற்றது கணக்கு அம்மன் கோயில் இருக்குது. இப்போ இங்கேயும் வந்து தெல்லிப்பழை துர்க்கை அம்மன், வற்றாப்பளை, நயினாதீவு, எல்லா திருவிழாக்களும் வற்றாப்பளை போகிறாங்க. சில நயினாதீவு திருவிழாவுக்கு போகிறேன் நான், தெல்லிப்பளைக்கும் திருவிழாவுக்கு போகிறேன். அப்போ இதுக்கும் ஒருக்கா வந்து போன வருஷம் வந்தனால் லேட்டாக போச்சு. அப்போ இந்த முறை ஒருக்கா தேருக்கு வெள்ளனை வந்து வருவோம்.
இந்த ஒரு பொதுவா சொல்லுவாங்க, எங்கேயும் கோயிலுக்கு போகணும்னா அந்த கடவுள்கிட்ட அழைப்பு இருக்கணும், அப்படி இருந்தா தான் நாங்க வரலாம்னு. நீங்க நிறைய கோவில் பார்த்துருக்கிறீங்க. பார்த்ததுல இங்க வந்ததுக்கு பிறகு இந்த அம்மனை பார்த்ததும் சரி, நிறைய விஷயங்களை கேட்டதும் எது உங்களுக்கு சிறப்பா தெரியுது?
இங்கே ஆட்கள் இது பக்தி மயம் கூட, அவைகள் கொடுக்குற பிரசாதம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மற்ற கோயிலில் கிடைக்கல. சோறோட தயிரும் சேர்த்து வெங்காயம் மிளகாய், அது நான் வேறொரு கோயில்லேயும் ஒரு காலம் பிரசாதமாக எடுத்தது கிடையாது. இங்கே சரி விசேஷமாக இருக்குது. அது ஒன்று. மற்ற ஆட்கள் கூட கொழும்புலேருந்து நியாயமான டிவோட்டி மேர் வந்திருக்கணும், எனக்கு தெரிஞ்ச ஆட்களும் கூட. அப்போ எல்லாரும் அவைகள் கொழும்புல இருந்ததுக்கு என்ன அவளோட பக்தியே விட இல்லை. இங்கேருந்து அப்போ வந்து கொண்டே இருக்கணும் மிச்சு வேறு.
நன்றி நன்றி நன்றி. நான் சொன்னது போல பிற இடங்கள்ல இருந்து அதிகமாக வராங்க. காரைநகரோ இல்லாட்டி யாழ்ப்பாணமோ கிடையாது, வேறு வேறு இடங்கள்ல இருந்து மாவட்டங்கள்ல இருந்து வராங்க. அவங்க சொன்னது போல கொழும்புல இருந்து வந்திருக்கிறாங்க. அவங்களோட பக்கத்து வீட்டுக்காரர் காரைநகரை சார்ந்தவங்க. கோவிலை பற்றின விஷயங்கள் சொன்னதுக்கு பிற்பாடு கோவிலுக்கு வந்ததுக்கு பிறகு மன நிம்மதியா இருக்கு, நிறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்றாங்க. அவங்க மட்டும் கிடையாது, கொழும்புல இருந்து வாகனம் பிடிச்செல்லாம் பல பேர் வந்திருக்கிறாங்க. இதுல முக்கியமாக புலம்பெயர்ந்த நாடுகள்ல இருந்து இந்த திருவிழாவுக்காக விடுமுறை எடுத்துட்டு வரக்கூடிய பலரும் இருக்கிறாங்க இந்த இடத்துல. அதே நேரத்துல நீங்க பாப்பீங்க, அம்மன் வந்து தேர்ல வலம் வந்து கொண்டிருக்கிறாங்க, வீதி உலா வந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வும் இடம்பெறுகின்றது. முக்கியமாக இன்றைய நாளை பொறுத்தவரையில சிறப்பான பூஜைகள் வழிபாடுகள் எல்லாம் இடம்பெறுகிறது. இன்றைய நாள் தேர், நாளைய நாள் தீர்த்தம். எனவே இந்த 15 நாளும் எப்பவுமே ஊர்களில் இருப்பது போல ஊர்களில் இந்த கோவில் விசேஷங்கள் இடம்பெறுகிறது. ஒரு திருவிழா காலம். நிறைய சொந்த பந்தங்களை பார்க்கறதுல இருந்து எங்களுடைய பழைய சடங்குகளை பின்பற்ற முதல் கொண்டு பல விஷயங்கள் அரங்கேறி கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பா நிறைய விடயங்களை கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிற நேரத்துல அடுத்தவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க. சொல்லுங்க, எவ்வளவு காலமா கோயிலுக்கு வாரீங்க?
நம்ம ஊர் காரைநகர் தான். நம்ம ஊரில் இருந்து இடம்பெயர்ந்து போனால் போல் இப்போ வந்து இங்கே பங்கு பெற்றிருக்கிறேன். இங்கே வந்து எங்கண்ட அம்மன்ன்ற விஷயத்தில் இந்த அம்மன் வந்து ஒரு பெரிய ஒரு இதாக விளங்குகின்ற அம்மன். இந்த அம்மனில் வந்து எந்த நாட்டு மக்களும் 2025ஆம் ஆண்டில் வெகு சிறப்பாக பல மக்கள், பல நூற்றாண்டாக வராத மக்கள் அனைவரும் வந்து இந்த முறை சிறப்பாகவும் பெருமையாகவும் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. ஆகவே இந்த அம்மனை வழிபடுவோருக்கு கேட்ட வரங்கள் அத்தனையும் கிடைக்கும். இது அந்த அம்மன் வந்து ஒரு புதுமையான அம்மன். இந்த அம்மனை கையெடுத்து கும்பிட்டால் சகல விஷயமும் விளங்காத விளக்கங்களும் எது நடைபெறாத காரியங்களும் எல்லாம் நடக்கிறதை நாங்கள் நேரே கண்ணாலே பார்த்திருக்கிறோம். எனது இடம் காரைநகர் தான். நான் இப்போது இடம்பெயர்ந்து கொக்குவிலே வசித்து வருகின்றேன். ஆகவே பல நூற்றாண்டுக்கு பின் 2025ஆம் ஆண்டு என்னை அம்மன் வரவழைத்து இன்று 15 நாட்களும் வந்து வந்து போய்கொண்டு இருக்கின்றேன். ஆகவே இன்றும் இங்கே இருப்பேன், முன்னுக்கு நிற்பேன். எனக்கு உள்ளுக்கு சமூகம் அளிக்காத நிலையில் வெளியில் நிற்கின்றேன். ஆகவே நன்றி.
இல்ல வேற இடத்துக்கு போனா
எனக்கு நீங்கள் கதைக்க தந்த வாய்ப்புக்கும் நன்றி. எனது அம்மன் வந்து என்னை கூப்பிட்ட மாதிரி எனக்கு இருக்கின்றது.
நன்றி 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 ஐயா. நான் சொன்னது போல பல விஷயங்கள் அரங்கேறி கொண்டிருக்குது. கோவிலை பற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அவங்க சொல்றது உண்மையா இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்தா நான் நினைச்ச விஷயங்கள் நடக்குது, அதே போல எல்லாம் நல்ல விஷயங்களா நடந்தேறி கொண்டிருக்கிறது. நான் நிறைய காலமா எதிர்பார்த்த பல விஷயங்கள் அரங்கேறுதுன்னு நடைபெறுதுன்னு சொல்லும் போது இன்னும் பல பேரை இந்த கோவிலுக்கு அழைத்து வர்றதுக்கு வாய்ப்பா கூட இது இருக்கிறது. நான் அதிகமாக கோவிலுக்கு வந்திருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் வயதானவர்கள் மட்டும் கிடையாது, இளம் யுவதிகள் கூட கோவிலுக்கு வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே தொடர்ந்தும் இணைந்து கொள்ளுங்கள். காணொலி வாயிலாக பல விஷயங்கள் வர காத்திருக்கிறது. இதுல குழந்தையோட கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க ஒரு தந்தை, அவங்ககிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். சொல்லுங்க.
அம்மன் அடியார். நாங்கள் சின்னல்ல இருந்து இந்த கோயிலில் தான் இருக்கிறோம். குடை பிடிக்கிறேன். நான் சின்னல்ல இருந்து ஒவ்வொரு 15 நாள் திருவிழாவுக்கும் நான் குடை பிடிக்கிறேன். நான் இப்போ கல்யாணம் கட்டி புள்ள வந்தோடனே இப்போ பிடிக்கிறது. மற்ற இனி இது காலத்தில் பொடியல் பிடிக்க சொல்லுங்க. நாங்கள் இருக்க அந்த கோயில் கொஞ்சம் சின்ன கோயில், கணக்கான கோயிலாக தான் இருந்தது. அப்போது இருந்த செழிப்பு இப்போ ஆக கோயில்கள் பெருக்க பெருக்க செழிப்புகள் குறைஞ்சு கொண்டு போகிறது. முன்னுக்கு இருந்த தலை விருட்சமாக இருந்த 2 வேம்ப மரங்கள் தரைவட்ட காரணத்தில் எனக்கு சொல்ல சொல்ல கண்ணீர் தான் வருகிறது. அந்த தலை விருட்சமாக இருந்த 2 வேப்ப மரங்களும் அந்த கோயில்களை பெருப்பிப்பதற்காக அளித்தார்கள். அப்போது இருந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இருந்த கோயில்களில் மற்ற நாட்கள் திருவிழா நாட்களை விட மற்ற நாட்களில் இருந்த செழிப்பு கூட இந்த கோயிலில் இருப்பதில்லை. கூட்டுவதற்கு ஒரு பிள்ளைகள் கூட வருவதில்லை. அப்போது நாங்கள் கும்பிடுகின்ற சின்ன படிக்கிற காலத்திலே 15 நாளும் இங்கே தங்கியிருந்து விடிய விளனை கூட்டி துடைச்சித்தான் நாங்கள் பள்ளிக்கூடம் போவோம். பள்ளிக்கூடம் போட்டு இன்டர்வல் டைமுக்கும் வந்து இந்த கோயிலை திருவிழா பார்த்து கொண்டிருப்போம்.
அப்படியான இது கூட இப்போ பிள்ளைகளுக்கு எல்லாம் டியூஷன் படிப்பு படிப்புண்டு. ஆனால் இந்த ஊடகம் பார்க்கிறவர்கள் இந்து கலாச்சார அமைச்சு கூட நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெள்ளி செவ்வாய்களில் டியூஷன்கள் நடத்துவதை நிப்பாற்றி இந்து சமயத்துக்குரிய வளமைகளை வளர்க்க வேண்டும். நான் சொல்லுகிற சொல்லு, இந்து கலாச்சார அமைச்சு கூட போய் இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அனைத்து டியூஷன்களின் நிறுத்தி சைவ அறநெறி இதுகளை முன்னெடுக்க வேண்டுமென்று இந்த யாழ் Oliparappu நிறுவனத்தை நான் கேட்டுக்கொண்டு வேண்டுகின்றேன்.
வருஷம் வருஷம் தேருக்கு மட்டும் வருவோம்.
எங்கிருந்து வாரீங்க?
கார்னர்.
காரைநகர் தானா? நீங்க வருஷம் வருஷம் வாரதால கேக்குறேன், ஒவ்வொரு வருஷமும் கோயில்ல வரக்கூடிய சனமும் சரி, அதே நேரத்துல கோயில்ல செய்யக்கூடிய விஷயங்களும் எப்படி இருக்குது?
நல்ல விசேஷமாக இருக்குது. அப்படி ஒன்றும் இல்லாமல் நல்ல விசேஷமாக இதுகள் நடக்கும். ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நடக்கும்.
தேர் வந்து இப்போது கோவிலை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறது. பக்த அடியார்கள் எல்லாம் புடை சூழ்ந்து நிற்கின்றார்கள். இப்போது தேர் வடக்கு வாசல் நோக்கி திரும்பி அப்படியே இன்னும் ஒரு சற்று நேரத்துக்குள்ள ஆலயத்துக்குள்ள உள் நுழைவாயிலுக்கு வரப்போகிறது. அதை தொடர்ந்து சிறப்பான பூஜைகள் எல்லாம் இன்றைய நாள் இடம்பெற காத்திருக்கின்றது. முக்கியமா தேருடைய இந்த கயிறெல்லாம் சிறு குழந்தைகள் பிடிச்சு இழுத்து கொண்டு போகும்போது எங்களுடைய பாரம்பரியங்களையும் சரி, வழிபாட்டு முறைகளையும் சரி, ஏதோ ஒரு வகையில நாங்க அடுத்த சந்ததிகளுக்கு கடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு ஒரு சந்தோஷமும் இருக்கு. அதே நேரத்துல சில சில குறைபாடுகள் இருந்தாலும் கூட மறக்காம எங்களுடைய தாயக பிரதேசங்கள்ல இருக்கிற ஆலயங்களும் சரி, எங்களுடைய பிரதேசங்கள்ல இருக்கிற வழிபாட்டு முறைகளையும் சரியாக அடுத்த சந்ததிகளுக்கு கடத்தி செல்ல வேண்டும். மிக முக்கியமாக இந்த முத்துமாரி அம்மன் கோவிலை பொறுத்தவரையில, ஆலயத்தை பொறுத்தவரையில நிறைய சிறப்பான விஷயங்கள் இந்த ஆலயத்துக்குண்டே இருக்கு. தனி சிறப்பான விஷயங்கள் இருக்குது. அதுல எங்க போனாலும், எவ்வளவு இடம் போனாலும் காரைநகர் மக்கள் இந்த கோவிலுடைய திருவிழா இடம்பெறுகின்ற இந்த வருடத்துல ஒரு 15 நாள் இந்த கோவிலுக்காக வரக்கூடிய நிகழ்வுகளும் அரங்கேறி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த கோயிலுக்கு வர என்ன காரணத்துக்காக நீங்க கோயிலுக்கு வாரீங்க?
துமோவுள்ள அம்மன் அவ. அதனால் நாங்கள் எங்கிட்ட இந்த சுற்றாடலுக்கே அவ ஒரு புதுமையான அம்மனும். மற்றது சின்ன வயசுலேருந்து நாங்கள் இவோடு தான் பற்றுதல் கூட.
காலை 9 மணி அளவில் ஆலயத்துல இந்த தேர் திருவிழா ஆரம்பமாயிருந்தது. ஆரம்பமானதுக்கு பிற்பாடு ஆலயத்தை சுற்றி வந்திருக்கக்கூடிய தேர் தற்போது அதனுடைய இருப்பிடத்துக்கு வந்து அமர்ந்திருக்கிறது. இதை தொடர்ந்து அம்பாளை உள்ளே எடுத்து செல்வதோடு நின்று விடாமல் சிறப்பான வழிபாட்டு பூஜைகள் என்பது இடம்பெற காத்திருக்கிறது. நாளை நாள் தீர்த்தமும் இடம்பெற போகிறது. எனவே பக்தர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய கோரிக்கைகளை அரோகரா கோஷத்தோடு எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
தேருக்கு இழுக்கிறார்கள். கும்பநாயகி முத்துமாரி அம்மனுக்கு, கும்பநாயகி முத்துமாரி அம்மனுக்கு. காரை எப்பதியால் இருப்புக்கு வருகிறாள். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி கும்பநாயகி இருப்பை நோக்கி தேரிலே வருகிறாள். தாய் வருகிறாள், தயவெல்லாம் தருகின்ற நாயகி வருகிறாள், நான்முகி வருகிறாள், நாராயணி வருகிறாள். எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கள், கும்பநாயகி முத்துமாரி அம்மனுக்கு, கும்பநாயகி முத்துமாரி அம்மனுக்கு, மணற்காடு கும்பநாயகி முத்துமாரி அம்மனுக்கு, அன்னை கும்பநாயகி முத்துமாரி அம்மனுக்கு, அன்னை கும்பநாயகி முத்துமாரி அம்மனுக்கு. தேவாதி தேவர்கள் பூமாரி பெரிய பூதகணநாதர் எல்லாம் கும்பநாயகியினுடைய புகழ்பாடு பஞ்சதவி முழங்க மாறிலுள்ளோர் அன்பரிக்க அஞ்சலிப்போர் மெய்சிலித்து ஆனந்த கண்ணீர் தெரிய தங்களுடைய திருக்கரத்தை வடங்களை பற்றி இழுத்து வந்தார்கள். பக்குவமாக வடத்தை உரிய இடத்திலே வைத்து வழிபாடு செய்கிறார்கள் அல்லவா? ஆகவே நேரம் 11:10. இந்த அழகான வேளையிலே அற்புதமான தரிசனத்தை காரை வாழ் மக்களுக்கு மட்டுமல்ல.
காரைநகர் மணற்காடு திருவருள்மிகு தேவி கும்பநாயகி முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்துடைய தேர் திருவிழா காட்சிகள் இன்றைய நாள் பார்த்திருப்பீர்கள். அத்தனை பக்தர்கள், ஒவ்வொரு பக்தர்களுக்கும் ஒவ்வொரு கதைகள் இருக்குது. அந்த கதைகளுக்குள்ள இந்த அம்மன் நிகழ்த்தி இருக்கின்ற மிகப்பெரிய அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றிருக்கக்கூடிய மிக நிறைய சம்பவங்கள் இருக்கு. என்னோட ஒவ்வொரு பக்தர்களையும் கேட்கிற நேரத்துல ஏதோ ஒரு விதத்துல அவங்க கண் கலங்கக்கூடிய காட்சிகளையும் எங்களால் பார்க்க முடிந்தது. நீங்களும் பார்த்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்குது. எங்களுடைய தாயக பிரதேசங்கள்ல இருக்கின்ற இப்படியான பல வரலாறுகளை கொண்ட ஆலயங்கள் இனி வருகின்ற நாட்கள்லையும் உங்களுக்கு வர காத்திருக்கிறது. எனவே இவ்வளவு நேரமாக காணொலியோடு இணைந்து கொண்ட அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு விடைபெற்று செல்கின்றோம். மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் கயல் பாஸ்கரன். நன்றி நேயர்களே.